சொல்றாங்க ஒரு தற்கொலை கூட்டம் அரசியலை கலங்கப்படுத்திவிடக் கூடாது சீவானந்தமும் முத்திரங்க தேவரும் காகிதம்லத்தும் வாழ்ந்த மண்ணு இந்த நிலத்தில் மீண்டும் ஒரு கலங்கமான அரசியல் கூடாது ஒரு கூட்டாளி அரசியல் வந்துவிடக் கூடாது என்று நாங்கள் பேசினால் திமுக பணம் வாங்கிட்டு பேசணும்

ஏர்போர்ட்டுக்குள்ள ஆயிரம் பேர் போறோம் பன்னி மேஞ்ச மாதிரி இருக்கு ஏர்போர்ட் திருச்சி ஏர்போர்டு பன்னி மேஞ்ச மாதிரி இருக்கு மரத்து மேலே ஏறான் டிரான்ஸ்பார் மேலே ஏற செத்துராதரா தென்ன மரத்து மேலே ஏறான் விழுந்துராதரா அரசியல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கடா கொள்கை கோட்பாடு அரசியல் கூட்டமல்ல அரசியல் என்று பேசுனா திமுக பணம் வாங்கிட்டு பேசுறீங்க கன்ஃபார்மா தெரியுது வீடியோக்கு டூ லேக்ஸ் வந்துருச்சு சரி ஐம்பது வீடியோ போட்டிருக்கேன் ஒரு கோடி வாங்கி கொடு ஏன்னா பணம் வாங்கி பணம் வாங்கியே பழக்கப்பட்டதான் அரசியல் நினைச்சிருக்காங்க எல்லாரும் ஆர்காந்தி கிடையாது ஆர்காந்தி கிடையாது எல்லாரும் கதர் கிடையாது இங்கே ஹிமாயின் தாரிகாவும் சல்மானும் சாட்டையும் இடும்பாலமும் நேர்மையான அரசியல் செய்ய களத்தில் நிக்கிறோம் என்பது உங்களுக்கு இப்ப புரியாது நாளைக்கு புரியும் நாற்பத்தோரு பேர் செத்தும் அடங்கல நாப்பத்தோரு பேர் செத்து அடங்கலையே என்ன சொல்றான் தளபதினா ஒரு மாசு இருக்குதான் செய்யும் அந்த மாச பார்க்க வரும்போது சில கூட்டங்களில் சாவு உலத்தான் செய்யுங்கிறான் நாங்கள் இங்கே இந்த இடத்துல பேசும்போது இது திமுக ஆதரவு நாங்கள் திமுக ஆதரவு காவல்துறை ஆதரவு அல்ல நாற்பத்தோரு பேர் செத்து நாளைக்கு நானூறு பேர் செத்து ஒரு பெரிய சாவு விழுந்துடக்கூடாது என்று எச்சரிக்கிறோம் சாவினை பார்த்து சாவினுடைய வலியை பார்த்து ஒரு இறப்பை பார்த்து துடித்து எழுந்துதான் கட்சி வந்தோம் நாங்க ஒரு பெரிய மொழி போர்ல அப்படி கலந்து வரல திமுக மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கட்சிக்கு வரல ஒன்றரை லட்சம் சாவில கட்சிக்கு வந்தோம் ஒரு மரணத்தின் வழி எங்களுக்கு தெரியும் ஒரு மரணம் எவ்வளவு கொடுமையானது என்பது தெரியும் அந்த மரணத்தை பார்த்து கட்சிக்கு வந்தவர் நாங்கள் ஒரு நாற்பத்தி ஒரு வருடைய மரணம் ஒவ்வொரு வீட்டிலையும் கொடும் மரணம் நிகழ்ந்திருக்கிறது அந்த மரணத்தை பார்த்து கேள்வி கேட்டா திமுக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க எங்களை பார்த்தா திமுக சப்போர்ட் பண்ற மாதிரியா இருக்கு இது இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதமாவில்ல சட்னி சொன்ன இட்லி கூட மாதிரி திமுக உண்மையான திமுக தெரியும் தெரியும் எங்களுடைய சேட்டை எப்படி இருக்குன்னு தெரியும் இந்த முப்பத்தாறு லட்சம் ஓட்டுகளை வைத்திருக்கிற எந்த தலைவனா இருந்திருந்தாலும் திமுகவிடமோ அதிமுகவிடமோ சரணாகதி அடைஞ்சு ஐநூறு கோடி வாங்கிட்டு போயிருப்பான் ஐநூறு கோடி ஏங்க கேவலப்பட்ட கம்யூனிஸ்ட் இருபது கோடி வாங்குது கேவலப்பட்ட கம்யூனிஸ்ட் இருபது கோடி கம்யூனிஸ்ட் இருபது கோடி எச்ச கம்யூனிஸ்ட் தொழிலாளருடைய வழியை பற்றி உணராத கம்யூனிஸ்ட் தொழிலாளர் துப்புரவு தொழிலாளர் நசுக்குகிற திமுக கூட்டணி வைத்துக்கிற கம்யூனிஸ்ட் தாமிரபரணி படுகொலை காரணமான திமுக கூட்டணி வைத்துக்கிற கம்யூனிஸ்ட் இருபது கோடி தேர்தல் பிரச்சாரத்துக்கு சீமான் போய் திமுக கேட்டா ஐநூறு கோடி தர மாட்டாங்களா ஆயிரம் கோடி தர மாட்டாங்களா அப்படி புழைப்பதற்கு பதிலாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் ஊர்ல போய் எங்க வேலையை பார்ப்போம்டா அரசியலை வைத்து நாங்கள் வரல ஏதாவது ஒரு நல்லது பண்ணிட முடியாதா நாட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடந்துறாதா இந்த பாடாறு மீண்டும் மீட்கப்பட்றாதா இந்த பொன்னையார் மீண்டும் மீட்கப்பட்றாதா மீண்டும் இந்த ராணிப்பேட்டை பழையபடி மாறிவிடாதா என்கிற ஏக்கத்தோடு இந்த அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒரு வரலாற்று சிறப்பு முகிக்கொண்ட பகுதி இந்த ராணிப்பேட்டை ஆனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க இந்த சிப்காட் போன்ற தொழிற்சாலைகளால் நாசமாய் கிடக்கிறது பக்கத்தில் ஒரு ஐநூறு மீட்டர்ல ஒரு அருமையான ஒரு வாய்க்கா ஓடுது தினசரி அண்ணன் காந்தி அங்கதான் குளிப்பாப்புல அங்கதான் குளிப்பாப்புல அருமையா இருக்கு போய் பார்த்தாலே சந்தனம் ஒரு பக்கம் ஜவ்வாது ஒரு பக்கம் ஆரஞ்சு சுவை ஒரு பக்கம் அருமையா இருக்கு அந்த வாக்கியால பார்க்கும்போது பாலாட்டினுடைய கிளை வாய்க்காலுங்கிறது இன்னைக்கு ஒட்டுமொத்தமான சிப்கார்ட் தொழிற்சாலையினுடைய கழிவுகளை கலக்கக்கூடிய சாக்கடையாக மாறி இருக்கிறது இந்த சாக்கடை தாண்டா திமுக ஆட்சி தமிழ்நாட்டை எப்படி வைத்திருக்கிறது என்பதற்கான ஒரே சான்று இந்த சாக்கடை தான் நீ எப்படி உனக்கு எப்படி அங்க தெரியும் நான் இப்ப அங்கதான் போயிட்டு வந்தேன் வேற வழி இல்ல ஒரு ஆட்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்க சொல்றோம் நாங்கள் கருணாநிதியை போல ஆட்சி செய்வோம் அம்மையா ஜெயலலிதா போல ஆட்சி செய்வோம் இல்ல மோடியை போல ஆட்சி செய்வோம் அமித்ஷா போல ஆட்சி சொல்லல இந்த எங்களுடைய தாத்தன் கர்ம வீரன் கிங் மேக்கர் காமராஜரை விட சிறந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் அதை பசிக்கு அழாத குழந்தை கல்விக்கு இயங்காத மாணவன் வேலைக்கு அலையாத இளைஞன் இதுவே என் கனவு இந்தியா என்ற பகத்சிங்குடைய கோட்பாட்டிற்கு இணங்க படிக்க படிப்பு குடிக்க தண்ணீர் சுகாதாரமான மருத்துவம் இதை தவிர எல்லாம் இந்த மூன்றை தவிர எதுவும் இலவசம் கிடையாது மூன்றும் தான் இலவசம் இதை தவிர எதுவும் இலவசம் கிடையாது இதை உருவாக்க ஒரு ஒரு கனவு கண்டு ஒரு தலைவர் நிற்கிறார் அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு எந்த கட்சியா சொல்லியிருக்கா பல கோடி திட்டம் எந்த கட்சியா சொல்லியிருக்கா நான் வந்தா இத்தனை ஏரி குளங்களை தூர்வாருவேன் எந்த கட்சியா சொல்லியிருக்கா ஐம்பது வருஷம் ஆச்சு வீராணம் ஏரி கட்டி எவ்வளவு எத்தனை வருஷம் ஆச்சு ஆயிரம் வருஷம் இருக்கும் ஆயிரம் வருஷம் ஆச்சு வீரான ஏரி இந்த தமிழ்நாட்டுக்குரிய அத்தனை குளங்களும் கட்டப்பட்டு பல ஆயிரம் வருஷம் ஆச்சு இந்த ஐம்பது ஆண்டுகள்ல இந்த திமுக அதிமுக மாறி மாறி ஆண்ட இந்த காலகட்டத்துல வெட்டப்பட்ட குளங்கள் ஏரிகள் கம்மாய்கள் தாங்கல்கள் ஏந்தர்கள் எத்தனை தூர்வ தூர்வார் தூர்வாரில் தூத்துருக்கான் வள்ளுவர் குடத்த மூடி இருக்கிறான் கிராம்பாக்கம் பெரிய பே ஏரி மூடி இருக்கிறான் ஒவ்வொரு பேருந்துலையத்தையும் மூடி பேருந்து நிலையும் கட்டிருக்கான் கெட்டி ஒரு பேர் வச்சிருவான் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் எல்லாத்துக்கும் தமிழ் படம் ஒரு படம் வந்துச்சு சிவா மருத்துவமனை சிவா ஏர்போர்ட் சிவா இன்டர்நேஷனல் பீச்சு சிவா சுடுகாடு சிவா குளம் சிவா குட்ட அது மாதிரி எல்லாத்துக்கும் கருணாநிதி பேருந்து நிலையம் கலைஞர் கருணாநிதி நூலகம் கலைஞர் கருணாநிதி பன்னோக்கு கூர் மருத்துவமனை கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் கருணாநிதி நூலகம் எல்லாத்துக்கும் ஏன்னா கலைஞர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரே தலைவராக இருந்தார் வேற யாருமே இல்லை ஏன் கண்ணியம் இது காகிதமில்லத்துடைய நூலகம் என்று ஏன் வைக்கல என்ற கேள்வியை யாராவது கேட்டதுண்டா யாராவது கேட்டதுண்டா கலைஞர தலைவர்களே தமிழ்நாட்டில் கோவையில ஓராயிரம் தலைவர் இருக்காங்க கோவையினுடைய தலைவர்களாக ஆனா அந்த பேரையெல்லாம் எல்லாம் விட்டுட்டு இவர்கள் தான் அரசாணை வழி குளங்களில் ஏரிகளில் கம்மாய்களில் தெருக்களில் சாலைகளில் இருக்கக்கூடிய சாதி பெயரை நீக்க வேண்டும் சாதி பேரை பேருக்கு பின்னாடி போடுவதல்ல பெருமை நம் படித்த படிப்பை பேருக்கு பின்னாடி போடுவதுதான் பெருமை அதனால் சாதி பேரை அழிச்சிருங்க என்ன சாதி கல்லர் தெரு தேவர் தெரு நாடார் தெரு ராவுத்தர் தெரு இது முஸ்லீம் தெரு அப்புறம் கோனார் தெரு செட்டியார் தெரு அரிசன் தெரு இதெல்லாம் சாதி பெருங்க அதெல்லாம் அழிச்சிடணும் இதெல்லாம் சாதி வெறி இதெல்லாம் அழிச்சிட்டு ஜிடி நாயுடு மேம்பாலாம் ஜிடி நாயுடு நான் படிச்சு வாங்கின பட்டமா எப்படி அது அவரை ஜீடின்னு சொன்னா தெரியாது அவரை நாயுடுன்னு சொன்னாதான் தெரியும் அப்ப முத்துராமலிங்க தேவர் மட்டும் முத்துராமலிங்க நார் வாவு சிதம்பரம் நார் அங்க மட்டும் நார் வருது இங்க ஏன் ஜிடி துரசாமி யார் அப்படி வரல அவருடைய மகன் கோபால் ஜிடி ஒருத்தருக்காரு மகன் அவர் கட்டின மருத்துவமனைக்கு ஜிடி மருத்துவமனை ஜிடி ஐஐடி ஜிடி இன்ஜினியரிங் காலேஜ் ஜிடி இண்டஸ்ட்ரீஸ் அவர் மகன் ஜிடி பேர் வச்சிருக்காரு ஆனா இவங்க சமூக நீதி சமத்துவம் சாதி ஒழிப்பு எல்லாத்துக்கும் நாங்க மட்டும்தான் அத்தாரிட்டி என்று பேசக்கூடிய திமுக ஜி டி நாயுடு ஏன் நாயுடு ஓட்டவாங்க நாயுடு ஓட்டவாங்க பேர் வச்ச ஏன் எங்கள் தாத்தன் தீரன் சின்னமலையின் பேரை வைக்கல என்று கேட்ட ஒரே பேரை எங்க சீமான் மட்டும்தான் இன்னைக்கு ஜிடி பாலம் அவன் வந்தா அது தீரன் பாலம் அவ்வளவுதான் மாறும்ல காலம் மாறும்ல இவங்க மாத்தலையா வெள்ள வெள்ளக்காரனுடைய பேரெல்லாம் மாத்தணும்னு இவங்க மாத்தலையா ஒரே அரசாணையில மாத்தலையா வார்னர்ஸ் ரோடு வெல் பேட்ஸ் ரோடு டபுள் பேட்ஸ் ரோடுலாம் மாத்தினாங்க இவங்க அது மாதிரி நாங்கள் மாற்றுவோம் நாங்கள் அரசாணெல்லாம் போட மாட்டோம் எப்படி மும்பை வானூர்தி நிலையத்திற்கு அதானி வானூர்தி என்று வைத்த பொழுது ஒட்டுமொத்த மராட்டினம் கிளர்ந்து எழுந்து வீர சிவாஜி ஏர்போர்ட் என்று வைத்தானோ அதே போல நாங்கள் வைப்போம் நாங்கள் வரும்போது வைப்போம் அதற்குத்தான் தேவை நாம் தமிழர் ஆட்சி எத்தனை காலத்துக்கு இல்ல நாம் இந்த முயற்சி வெற்றி பெறாது அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்றான் எது முதல்ல சாத்தியம் எது அசாத்தியம் ராமதாசா ஒரு மகனும் சண்டை போடுவான்னு என்னைக்கு கனவுல கண்டியா நினைச்சு பார்த்தீங்களா ராமதாசும் மகனும் சண்டை போடுவாருங்க நினைச்சு பார்த்தீங்க குடுமிப்பிடி சண்டையாச்சு ஒரே ரூமுக்குள்ள போட்டோம்னா வாப்பா மவுத் ஆயிட்டாருன்னு வாங்கிங்க நீங்க நினைத்து பார்த்தீர்களா கலாநிதி மாறனம் தயாநிதி மாறனம் பிழைத்து கொண்டு சண்டை போடுவார்கள் கையை பிழைத்துக் கொண்டு சண்டை போடுவார் நீங்க கனவுல பண்றீங்களா ஏய் மாறன் பிரதர்ஷா பிசினஸ் மேக்னெட்ஸ்ரா அப்படின்னு நாங்க பிஸ்னஸ் மேக்னெட்ஸ் இப்போ புரிஞ்சிருச்சு இரும்பும் இரும்பு காண இருந்துச்சு இப்போ ரெண்டும் வடதுருவம் துருவம் தெரு துருவமா நினைத்து பார்த்தீர்களா நடக்கும்னு எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை தேவையிலும் தான் பிறக்கிறது நாம் துணகட்சி தேவையா தேவை இல்லையா இதே மண்ணில் காந்தி போட்டி போடட்டும் அதிமுக ஒரு வேட்பாளர் போட்டி போடட்டும் தாவேக்கால் ஒரு வேட்பாளர் போட்டி போடட்டும் இந்த தங்கை எங்களுடைய தங்கை தாரியாக இருக்கிற தகுதி அந்த வேட்பாளருக்கு இருந்தால் தாயவ செய்து நீங்கள் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் தாரியாவுடைய பேச்சை இன்றைக்கு கேட்ட இந்த மேல் விசாரம் பண்ணிலே வாழ்ற மானத்தமளே எவனோ வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டான் இப்படி ஒரு தகுதியான வேட்பாளர்கள் மக்கள் மன்றத்திலே இந்த பேச்ச சட்டமன்றத்துக்கு சட்டம் மன்றத்துக்கு போனா என்ன பேச்ச இருக்குன்னு பாத்துக்கோங்க ஏனா இய ப்ராடக்ட் ஃப்ரம் சீமான் ஒரு தம்பி கேட்டான் சல்மானை அவர் மனைவி தயார் பண்ணாங்களா இல்ல ஒரு மனைவி சல்மானை தயார் பண்ணாங்களா அப்படின்னு ரெண்டு வரையும் தயார் பண்ணது எங்களுடைய அண்ணன் சீமான் இந்த டாடா ப்ராடக்ட் மாதிரி இது சீமான் ப்ராடக்ட் சோரம் போகாது இன்னைக்கு திமுக போய் ஒரு தர்க்கம் பண்ணா கூட திமுக எங்க கிட்ட இருந்து போனவன் தான் பேசணும் அதிமுக ஒருத்தன் தர்க்கம் பண்ணா கூட எங்க கிட்ட இருந்து அதிமுக பஞ்சம் போனவன் தான் இந்த கம்பெனி பெரிய கம்பெனி இது அரசு உயர்நிலை பள்ளி தான் அப்துல் குலாமும் மயில்சாமி அண்ணாத்துறையும் படித்த பள்ளி இந்த பள்ளி இது சாதாரண பள்ளி ஆனா எல்லாரும் ராஜீவ்காந்தியாகவும் மாறிட மாட்டோம் எல்லாரும் கல்யாண சரமா மாறிட மாட்டோம் எல்லாரும் பிசுரா போயிட மாட்டோம் உசுரா நிப்போம்

எல்லாரும் போராடி இருக்கிறார் சேகவேர புனரிகாசரோ யாசர் அராவத்து ஹோசுமின் மாசே தூங்க என்று எழுத்தனையோ தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள் ஆனால் எவரும் தன் கட்டிய மனைவியோ பெத்தெடுத்த பிள்ளைகளையோ களத்திலே பழி கொடுத்தது இல்லை ஆனால் உலக வரலாற்றிலே தன் இனத்தின் விடிகளுக்காக தன்னுடைய மொழிக்காக தன் நாட்டுக்காக கட்டிய மனைவியும் பெத்தெடுத்த பிள்ளைகளையும் களத்திலே பழி கொடுத்த ஒரே தலைவன் எங்கள் தலைவன் சொன்னான் அவர் மீதும் விமர்சனம் செய்வார்கள் அவரை படிக்காதவர்கள் அவரை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் அவரை பயங்கரவாதி என்பார்கள் ஆமாம் சுபாஷ் சந்திரபோஸ் வெள்ளக்காரனுக்கு பயங்கரவாதி பகத்சிங் வெள்ளக்காரனுக்கு பயங்கரவாதி காகிதம் இல்லத்து வெள்ளக்காரனுக்கு பயங்கரவாதி ஆனா எங்களுக்கு எங்கள் தாத்தாக்கள் அப்படித்தான் என் இனத்தின் எதிரிக்கு என் தலைவன் எங்களுக்கு எங்கள் உயர் தலைவன் எங்கள் தலைவன் கழுத்துல கத்திய வச்சுக்கிட்டு சொன்னாலும் சொல்லுவோம் பேரை சொல்லிக்கொண்டே சாவம் நாங்கள் சொல்லுவோம் சும்மா ஊழல் பண்ண ஆத்துமணில கொள்ளையடிச்ச கனிம வளத்தை கொள்ளை அடிச்ச மக்களை ஓட்டு பிச்சை எடுத்த தலைவர்களை தலைவரா கொண்ட தலைவர்கள் கிடையாது நாங்க அறுபது படத்துல நடிச்சாரு துப்பாக்கி படத்துல நடிச்சமில்லடா தலைவன் துப்பாக்கி எடுத்து கடத்துல சுட்ட வந்தாடா தலைவன் சும்மா அரசியலா பேசு அவதூர் பரப்போகுது அசிங்கமா பேசுறது விர்ச்சுவல் வாரியர்ஸா அது வல்கர் வாரியர்ஸாடா கெட்ட வார்த்தை போடுது டேய் நீ எல்லாம் கெட்ட வார்த்தை போடுற நல்லா கெட்ட வார்த்தையில பிஹெசி முடிச்சவன் நீ சாதா கெட்ட வார்த்தை நான் ஸ்பெஷல் கெட்ட வார்த்தை திருநெல்வேலிக்காரன் ஒட்டுமொத்தமான கெட்ட வார்த்தையின் பிறப்பிடமே திருநெல்வேலி தாண்டா உனக்கு அது மட்டும் தான் தெரியும் எனக்கு அம்பட்டும் தெரியும் சங்கம் தோன்றிய இடம் தமிழ் தோன்றிய இடம் தமிழ் தோன்றிய இடத்தா கெட்ட வார்த்தையும் தோன்றிருக்கோம் மொத்த கெட்ட வார்த்தையும் தெரியும் இறக்குனா தாங்காது கெட்ட வார்த்தை போட்டு மேடையில் திட்டுறது கெட்ட வார்த்தை பேசுறது அசிங்கமாக பேசுறது திமுக காசு வாங்கிட்டான் பேசுறது ஏ ஏதாவது ஒரு உண்மையை பேசுனா ஒரு கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வக்கற்ற கும்பல் வாதத்தில் தோற்பவன் அவதூரை கையில் எடுப்பான் வாதத்தில் தோத்து போயிட்ட நீ நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு காலையில எட்டே முக்காலுக்கு வருவதாக சொன்ன விஜய் என்ன மைத்துக்கடா ரெண்டே முக்காலுக்கு நாமக்கல் வந்தா கேள்விக்கு பதில் சொல்ற காலையில இருந்து தண்ணீர் இல்லாமல் காலைல வந்து மொட்டை இல்ல சாப்பாடு இல்லாமல் ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் நிற்பார்கள் குழந்தைகள் நிற்பார்கள் அவருக்கு கழிவறை வேணும் தண்ணீர் வேணும் கூடார வேணும் தெரியுமா தெரியாதா தெரியவில்லை என்றால் நீ எப்படி தலைமை பண்பு உள்ள தலைவனாக இருக்க முடியும் எட்டே முக்காலுக்கு நாமக்கல் வருவதாக சொல்லிவிட்டு வீட்டை எட்டே முக்காலுக்கு கிளம்புற நீ எப்படி தலைவனாக இருக்க முடியும் கேள்விக்கு பதில் சொல்லு காலையில ஆறு மணிக்கு சூட்டிங் என்றால் ஆறு பத்துக்கு போனா நான் அவமானமா கருதுவேன் நான் கில்ட் ஃபீல் பண்ணுவேன் சொல்ற நீங்கள் சூட்டிங்க்கு மட்டும் சரியான டேத்துக்கு போவீங்க ஆனால் பிரச்சார கூடத்துக்கு லேட்டா போவிங்கன்னா மக்களை நீ எப்படி மதிக்கிற அப்படின்னு தெரியுதுல இந்த கேள்விக்கு பதில் சொல் ரெண்டே முக் பன்னெண்டு மணிக்கு கரூர் என்று சொல்லிவிட்டு எதற்காக நீ ஏழரை மணிக்கு கரூருக்கு வந்த ஆறு மணிக்கு மேல போகாதீங்க கூட்டம் நெரிசல் இருக்கிறது போனால் மக்களுக்கு பாதிப்பு வரை ஒன்று காவல்துறை சொன்னவரங்கம் இல்ல நான் போவ என்று சொன்னது எதற்காக டிசம்பர் பதிமூணு போக வேண்டிய கரூர் கூட்டத்தை அவசர அவசரமாக செப்டம்பர் இருபத்தேழு மாற்ற வேண்டிய தேவை என்ன செந்தில் பாலாஜி எதிர்க்கணும் திமுகவை எதிர்க்கணும் முப்பது விழாவை விட பெரிய கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக உங்களுடைய ரசிக போதைக்காக உன் திமிருக்காக உன்னுடைய கிரௌடு மென்டாலிட்டிக்காக உன்னுடைய ஆதாரத்துக்காக நாற்பத்தோரு வேற நீ பழி கொடுத்த பழி கொடுத்த பழி கொடுத்த நீ தாண்டா காரணம் நீ தான் காரணம் உச்ச அப்படி சொல்லிடுச்சு உச்ச நீதிமன்றம் தஸ்வத் என்கிற ஆறு வயது குழந்தையை ஹாசினி என்கிற குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த தஸ்வந்த் என்கிற ஒரு ஒருத்தனை ஏழு வருஷம் கழிச்சு வெயில் விட்டுருக்கு தீர்ப்பை உச்ச நீங்களா உச்ச நீதிமன்றமே சொல்லிச்சுங்க நீ தீர்ப்பு இந்த விவாதத்துக்கே கதற உச்ச நீதிமன்றம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளாக இஸ்லாமிய பெருமக்கள் வழிபட்டு வந்த பாபர் மசூதி இருந்தது எல்லாருக்கும் தெரியும் மசூதி இருந்ததா இருந்தது அது இடிக்கப்பட்டதா இடிக்கப்பட்டது ராமல் கோயில் இருந்ததற்கான சான்று இல்லை ஆதாரம் இல்ல இரவோடு இரவாக ஒரு சிலையை கொண்டு போட்டுவிட்டு அங்கே ராமர் கோயில் இருந்தது என்று தீர்ப்பு வந்தது என்றால் அந்த தீர்ப்பை நீங்கள் நீங்கள் எல்லா தீர்ப்பையும் ஏற்க வேண்டுமா அப்போ கூட்டு மனசாட்சி அடிப்புள்ள தீர்ப்பு ராமர் கோயிலுக்கு கூட்டு மனசாட்சி அடிப்புள்ள தீர்ப்பு அது தீர்ப்பு அல்ல நீதி அல்ல தீர்ப்பு இங்கே நாற்பத்தோரு பேரும் தண்ணீரின்றி சாப்பாடு கிடந்திருக்கிறான் எங்க சுதந்திரத்திற்காக போராடின தமிழ்நாடுங்க வெள்ளக்காரன் இந்த நிலத்துக்கு வந்த பொழுது எல்லோரும் வரி கட்டி ஐயா தொர எசமா என்று நின்ற பொழுது ஒரே ஒருத்தன் என் நிலம் என் மக்கள் உழைக்கிறார்கள் நான் எதக்கடா உனக்கு வரி கட்ட வேண்டும் என்று திருப்பி அடிச்சான் நம்முடைய பாட்டன் புளித்தவன் பதிமூணு முறை திருப்பி அடிச்சான் அண்ணன் ஹிமாயன் சொன்னாங்கல்ல ஆயிரம் ஆண்டுகள் நீ ஆடுகளை போட அழுமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கம் போல கருத்து சாக என்று முழங்கிய வீரன் திப்பு சுல்தான்

வெண்ணி காலாடியும் தீரன் சின்னமலையும் மருது இந்த நிலம் அப்படி ரத்தத்தை சிந்திய நிலம் இந்த நிலம் காமராஜரும் முத்துராமலிங்க தேவரும் போராடிய நிலம் பாபுசி போராடிய நிலம் இந்த நிலம் இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களுக்கும் இந்தியை திணித்த பொழுது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ விந்தை தமிழ்மொழி எங்கள் மொழி அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்துடுவோம் எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாலும் கூட்டி வரும் அற்பம் அந்த இந்திதனை அதன் ஆணவ திமுறை அடைக்கிடுவோம் என்று முழங்கிய பாரிதாசனும் அவனுடைய பேர பிள்ளைகளும் இந்தி திணிப்புக்காக போராடிய நிலம் இந்த நிலம் இந்தி திணிப்புக்காக மொழிக்காக செத்து நிலத்துல ஒருத்தன் மூஞ்ச பார்க்க போய் செத்துட்டான்னு சொல்லுது எங்களுக்கு வேதனையா இருக்குடா எங்களுக்கு வலிக்குதுடா செப்டம்பர் தமிழராக இருப்பதை எங்களுக்கு மனசு மனசு குமுறுகிறது நாங்கள் மேடையில் பேசுறோம் தமிழர் ரெண்டு ஒரு இனம் உண்டு தனித்து அவருக்கு ஒரு குணம் உண்டு வீரமும் மானமும் அவருக்கு ஒரு உயிர் என்று அவன் மயிர் என்று போயிட்டு தளபதி தளபதி டிவி கே டிவி கே அப்ப எங்களுக்கு வலிக்குது அந்த வலியை நாங்கள் கடத்துக்கிறோம் அந்த வலியை கடத்தினா ஆட்சியாளர்களுக்கு இவங்க அனுசரணையா போறாங்க காவல்துறைக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி போறாங்க எப்படி திமுக தொடங்கும் போது நல்ல கட்சி அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணாத்துறை நல்ல தலைவர் அவர் நேர்மையான தலைவர் அவருக்கு ஒரு கனவு இருந்தது அவருக்கு ஒரு லட்சியம் இருந்தது அதற்கு பிறகு அந்த கட்சி மாறி தடம் மாறி அது குடும்ப கட்சியாக வாரிசு கட்சியாக மாறிவிட்டது ஆனால் இது வரும்போதே தவறான கட்சி வருது இது வரும்போதே தவறான கட்சி வருது அப்போ அதை தடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது ஒரு கட்சி வரும்போது தவறான எந்த கொள்கையும் இல்லை எந்த கொள்கையும் இல்லாத விளைவன தெரியுமா எடுப்பார் கைப்பிள்ளையா மாறிச்சு இன்னைக்கு அதிமுக கூட்டத்தில் தாவேக்கா கொடிய பிடிச்சு நிற்கிறான் ஏன்னா அவனுக்கு தெரியல வழிநடத்த தலைவன் இல்ல அதிமுக கூட்டத்துக்கு போகணுமா போகலையான்னு தெரியல ஐயா எடப்பாடி சொல்றாங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு நம்ம போட்டாச்சு வந்து லவ் யூ அப்படின்ட்டார் அவரு அந்த பக்கம் பார்த்தா பதினாறு நாள் காரியம் தான் பேசணும்னாங்க அது எந்த காரியம்னு தெரியல எனக்கு காரியம் முடிஞ்ச பிறகு தான் பேசுவான் காரியம் முடிஞ்ச பிறகு தான் பேசுவோம் நாங்கள் வழியில் இருக்கோம் நாங்கள் வேதனை இருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆக வர்ஜுனா நேரம் டெராடூனில் போயிட்டு விளையாட போயிட்டார் இதான் உங்களுடைய காயமா இதான் உங்கள் வழியா டெராடூனுக்கு விளையாட போனாரா இல்லை வேற ஏதாவது இணக்கமாக போனாரான்னு தெரியல தாவேக்கா சார்பாக தாவேக்கா மனு போட்டா பரல தாவேகாவுக்கு ஆதரவாக பாஜகவுடைய உமா ஆனந்தன் மனு போடுறாங்க தாவே காவுக்கு ஆதரவாக சிபிஇ விசாரணை வேண்டும் சிறப்பு புனராயுக்குள்ள விசாரிக்கக்கூடாது என்று பாஜகவை சேர்ந்த எஸ்எஸ் மணி என்பவர் வழக்கு போடுறாரு என்ன ஒன்னடிச்சு அடிச்சால் ஒன்னடிச்சு ஆளுறான் ஆஹா புரிஞ்சிச்சா இப்போ புரிஞ்சிச்சா கொள்கையற்ற கூட்டம் வந்தால் அந்த கொள்கையற்ற கூட்டம் எப்படி போய் நிற்கும் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நாம் தமிழக தலைமை உற்பத்தி வைக்க மாட்டார் நினைச்சாலும் நாம் தமிழை தம்பிமார்கள் ஒருத்தரும் உடன்பட மாட்டார்கள் இதுதான் கொள்கை கொள்கை தெரியும் அவர் கத்தி கட்டி செத்தாலும் அவர் ஒருபோதும் எங்களை விலை பேச மாட்டார் என்று தெரிஞ்சு நாங்கள் ஆரம்பிக்கவே சொல்லிட்டார் தேசிய கட்சியோடோ திராவிட கட்சியோடோ கூட்டணி கிடையாது எங்களுக்கு கூட்டு என்பது சாப்பாட்டுல மட்டும்தான் அரசியல்ல கிடையாது சீமானி அதிமுக பக்கம் சாய்கிறார் சீமான் திமுக பக்கம் சாய்கிறார் திமுக பாஜக பக்கம் சாய்கிறார் நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டாரு அமித்ஷாவை பார்த்துட்டாரு மோடிய பார்த்துட்டாரு சபரிசன பார்த்தாரு ஸ்டாலின சாட்டை துறைமுகம் போய் பார்த்துட்டாங்க போக போறாங்க எங்களை எல்லாரும் பார்க்கலாம் ஆனால் நாங்கள் இந்த மக்களை மட்டும்தான் பார்ப்போம் மக்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இருப்போம் எங்களை எல்லாரும் பார்ப்போம் ஏன்னா இந்த அரசியலுடைய வெற்றி தோல்விய தீர்மானிக்கிற இடத்துல வந்திருக்கிறது நாம் தமிழ் கட்சி ஒரு கட்சி இந்திய அரசியல் ஒன்னு புள்ளி ஒன்னு நாலு ஏழு விழுக்காடு அதற்கு பிறகு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாங்கி அதுவும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாக ஏற்றுக்கொண்டு இந்திய நிலத்தில் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய ஒரே கட்சி கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காது ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒரு கட்சி முப்பத்தாறு லட்சம் வாக்களை வாங்க முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும் முடியும் இதே மேல் விசாரத்தில் நீ சாராயம் கொடுக்காம ஐநூறு காசு கொடுக்காம ஒன்பதரை மணி வரைக்கும் கோடு நிப்பாட்டி நிப்பாட்டா நீ நான் நாம் தமிழ் கட்சி பேசுற நிப்பாட்டு முடியுமா வந்திருக்கும் அத்தனை படிச்சவன் தொழில் செய்யறவன் எல்லாரும் வேலை பார்க்கறவன் அத்தனை பேரும் எங்களுடைய வருமானத்தை விட எங்கள் இனமானம் பெரிது என்று களத்துல நிக்கலாம் ஒவ்வொருவரும் அறிவாளி தாரிகாக்கு பேச வாய்ப்பு கிடைச்சிருச்சு சாட்டை துறைமுனனுக்கு பேச வாய்ப்பு கிடைச்சிருச்சு ஹிமாயனுக்கு பேச வாய்ப்பு கிடைச்சு ஆனால் இங்கே சாட்டையை போல இடும்பாவணம் போல தாரிகா போல ஹிமாயின் போல பல பேர் பல சீமான்கள் உட்கார்ந்து இருக்காங்க கருணாநிதிக்கு பிறகு ஒரு கருணாநிதி கிடையாது ஸ்டாலினுக்கு பிறகு ஒரு ஸ்டாலின் கிடையாது ஜெயலலிதாக்கு பிறகு ஒரு ஜெயலலிதா கிடையாது எம்ஜிஆர் பிறகு ஒரு எம்ஜிஆர் கிடையாது ஆனால் சீமானுக்கு பிறகு சீமான் இருக்கும் காலத்துல லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வச்சிருக்காரு கொள்கை ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக தர்க்க ரீதியாக தத்துவ ரீதியாக சித்தாந்த ரீதியாக செயல்படக்கூடிய பிள்ளைகளை தயார் படுத்திருக்காரு இந்தியாவுல ஒரு ஐடி விங்கு காசு கொடுத்து வேலை பார்க்கிற திமுக ஐடி விங்கு டூ ஹண்ட்ரட் காசு கொடுத்து வேலை செய்யக்கூடிய பிஜேபி வார் ரூம் காசு கொடுத்து வேலை பார்க்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ் அதற்கு மத்தியில

பரந்தூர் விமான நிலையம் வேணுமா வேண்டாமா விமான நிலையம் வேணுமா வேண்டாமா கூடங்குளம் அணுவலை வேணுமா வேண்டாமா செல்லைட் வேணுமா வேண்டாமா மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் வேணுமா வேண்டாமா எட்டு வழிச்சாலை வேணுமா வேண்டாமா எல்லாவற்றுக்கும் ஒரு கட்சி தீர்வு வைத்திருக்கிறது அவர் சொல்லுவாரு பரந்தூர்ல வேணாம் பாரு எங்களுக்கு ஒட்டுமொத்தமா எதுக்கடா விமான நிலையம் கேட்போம் அப்புறம் இந்த கேள்வி கேட்டா திமுக காசு வாங்கிட்டாங்க திமுக காசு வாங்கிட்டாங்க எங்க அண்ணன் தான் என்ன சொன்னாங்க இந்தியாவிலேயே அதிக கூலி வாங்கினா நான் தான்டா பாஜாக்கா கைகூலி காங்கிரஸ் கைகூலி அதிமுக கைகூலி திமுக கைகூலி எல்லாரும் கைகூலி தீபாவளிக்கு பொட்டுபடி கூட வாங்கி தர மாட்டாங்கடா அவங்க எச்சு கட்டே காக்க வெட்ட மாட்டாங்க அவங்ககிட்ட போய் காசு வாங்கி தருவாங்களாம் எச்சு கட்டி காக்க வெட்ட மாட்டாங்க காசு கொடுத்தாங்க காசு கொடுத்தாங்க இந்த கூட்டம் முடிஞ்சாதான் தெரியும் மைக் செட் காரனுக்கு எவ்வளவு கடன் அதான் உண்மை திமுக லியோனி போய் பேசுறாரு எங்க அண்ணன் ராஜீவ் காந்தி பேசுவாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பேச்சாளருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் பேச்சாளருக்கு இதே வேலூரில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ரூமு அங்கேருந்து ஒரு நல்ல காரு சென்னை வந்து வரணுமா நல்ல கார் கொடுத்துருவாங்க குறைந்தபட்சம் ஒரு லட்ச ரூபாய் பேச்சாளுக்கும் எங்களுக்கு டீசனுக்கு தரதை விடுங்க ஒரு பிரியாணி அந்த பிரியாணி பிரியாணி ஆ பிரியாணி ஒரு சுக்கா முடிஞ்சு நீ பக்காவா கிளம்பிடுவாங்க இவ்வளவுதான்டா இவ்வளவு தாண்டா எங்களை ரெண்டு டே உலகத்தினருக்குலாம் ஒருத்திலாங்க உலகத்தினருக்குலாம் ஒருத்தில நாங்கள் மக்களுக்காக நிக்கிறோம் இதே கூட்டத்தை கேட்டுக்கிட்டு இருந்தோம் கூட்டத்தில் கடைசியாக உட்காந்தோம் நாலாவது சேரில் உட்காந்தோம் ஒன்றா சேரில் உட்காந்தோம் மேலே ஏறி பேசிக்கிட்டு இருக்கோம்டா நாங்கள் யாரும் பேச்சாளர்கள் கிடையாது நாங்கள் யாரும் அரசியல்வாதி கிடையாது ஏன் சன்மான் தம்பி நானும் பா நான் பார்த்துருக்கேன் கடைசியாகன்னு இருப்பான் கூட்டத்தில் அப்புறம் நடுவில் வந்து உட்காந்தான் அப்புறம் வந்தான் அப்புறம் ஒன்றா போனால் அப்படியே மேலே ஏறி வந்தான் அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் உழைப்பால் வந்தவர்கள் யாரும் வாரிசு அரசியல் வந்தவர்கள் கிடையாது மாவட்ட செயலாளர்கள் என்றாலும் பணம் இருப்பவனுக்கு தான் சீட்டு பணம் இருப்பவனுக்கு தான் அந்த பாகுபாடு கட்சியில கிடையாது அப்படிப்பட்ட ஒரு கட்சி அப்பழுக்கற்ற கட்சி உருவாகி கொண்டிருக்கிறது இங்கே பெரும்பான்மையாக வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் உங்களை அடகு வைக்கக்கூடிய உங்களை வாடகைக்கு விடக்கூடிய உங்களை வாக்குகளை பறித்து உங்கள் வாக்குகளால் வென்று வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பேராபத்தாக நிற்கக்கூடிய இங்கே தூய்மை பணியாளர் போராட்டம் விவசாயிகள் போராட்டம் மாணவர் போராட்டம் மீனவர் போராட்டம் கனிம கொள்ளை ஆத்துமலர் கொள்ளை என்று எல்லாவற்றையும் நடத்துகிற அந்த திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை வழங்குவது உங்களுடைய ஓட்டு உங்கள் ஓட்டு மட்டும் இல்லை என்றால் திமுக ஒரு அனாதை பிணம் பன்னெண்டு விழுக்காடு வாக்கு கூட திமுகவுக்கு கிடையாது என்பதால் யதார்த்த உண்மை உங்கள் வாக்குகளை வாங்கிக் கொண்டு ஒட்டுமொத்த மக்களையும் அளிக்கிறது அந்த பாவம் உங்களை சேருமா சேராதா அந்த பாவத்திற்கு இறுதி நாளிலே நீங்கள் உங்களுடைய இறைமகன் குனிந்து நிக்க வேண்டுமா நிக்க கூடாதா என்பதை உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டு விடுகிறேன் அன்பிற்குரிய பெருமக்களே அண்ணன் ஹிமாயின் சொன்னதை நான் திரும்பியும் சொல்கிறேன் ஒவ்வொரு முறையும் பாங்கோசை ஒழிக்கிறது சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று நீங்கள் வெற்றியின் பக்கம் நிக்கிறீங்க எப்ப சத்தியத்தின் பக்கம் வரப்போறீங்க சத்தியத்தின் பக்கம் அந்த சத்தியத்தை பேசக்கூடிய எங்களின் பக்கம் வாருங்கள் என்று கேட்டுத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம் நாங்கள் யாருடைய தொப்பியையும் கரட்ட யாருடைய சிலுவையும் அறுக்க யாருடைய திருநீரையும் நீங்களும் தமிழர் நானும் தமிழர் நாம் தமிழர் என்ற கோட்பாட்டை முன்வைத்து இந்த நிலத்தையும் வளத்தையும் மொழியையும் மண்ணையும் காப்பாற்ற உங்கள் பிள்ளைகள் கலத்து நிற்கிறோம் அதற்காக நாம் தொலைக்கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த மண்ணிலே மருமகளாக வந்திருக்கிற எங்களுடைய பெண் சிவகங்கை மாவட்டத்திலே பிறந்த இன்னொரு வேலு நாச்சியார் எங்களுடைய தங்கை தாரியார் பாய்ந்தார் இவள் வார்த்தை மூலமாக பாய்ந்து கொண்டிருக்கிறார் வேலுநாச்சியார் கையிலிருந்து வீசப்பட்ட அந்த வாளுக்கும் வேலுக்கும் என்ன மதிப்போ அதே போல எங்களுடைய தங்கை தாரிகா வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி வீச்சாக இருக்கும் அந்த களத்தில் நிற்கிற அந்த பிள்ளைக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் நாட்டிலே பொறியாளர் தோற்கலாம் மருத்துவர் தோற்கலாம் ஏன் விஞ்ஞானி தோற்கலாம் ஆனால் சோறு ஓடக்கூடிய விவசாயி தோற்க கூடாது நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு பிரியாணியும் நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு சோறும் நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு காய்கறியும் எல்லோரும் விவசாயி தந்தது நாம் சாப்பிடுகிற ஆடும் மாடும் கோடியும் அந்த விவசாயி தந்தது அந்த விவசாயியே சின்னமாக ஏந்தி உங்கள் பிள்ளைகள் நீக்கிறோம் அந்த பிள்ளைகளை வெற்றி பெற்று மக்கள் மன்றத்தில் பேசுகிற எங்கள் தாரிகாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறேன் நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்